வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் செய்தியின் தலைப்பு கல் ஒரு பிறப்பா? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். வாசமிக்க இவ்வாசகங்கள் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தில் சிவபுராணம் என்ற பகுதியில் வருகின்றன. இதில் மாணிக்கவாசகர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். தான் எத்துணை வகையான பிறவிகளில் பயணித்து வந்தேன் என்று பட்டியலிடுகின்றார் மாணிக்கவாசகர். இந்த பட்டியலை கையில் வைத்துக்கொண்டு இதோ பாருங்கள், மாணிக்கவாசகர் நவீன அறிவியல் கூறுகின்ற பரிணாம வளர்ச்சியை அப்போதே கூறிவிட்டார் என்று சிலர் விளக்கம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறான மற்றும் பொருத்தமற்ற விளக்கம். பிறவி பட்டியலை கூறத் துவங்கிய மாணிக்கவாசகர் புல் பூண்டு என்று கூறிய பிறகு அடுத்தபடியாக மரம் என்று கூறாமல் புழு என்று கூறுகிறார். பரிணாம கொள்கையை பேசும் இன்றைய நவீன அறிவியல் இந்த கூற்றை ஏற்பதில்லை. அது மட்டுமல்ல, நவீன அறிவியல் கூற்றுப்படி பரிணாம வளர்ச்சியில் மரத்திற்கு பிறகுதான் புழு தோன்றியிருக்க வேண்டும். எனவே மாணிக்கவாசகர் கூறிய பிறவி பட்டியல் பரிணாம வளர்ச்சியை குறிப்பிடவில்லை என்று தெளிவாகின்றது. தான் கணக்கில் அடங்காத பிறவிகளில் பயணித்து களைத்து போய் இருக்கின்றேன் என்று கூறுவதுதான் மாணிக்கவாசகரின் நோக்கமே அன்றி உயிரின தோற்றத்தை வரிசை கிரமமாக கூற வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிவயோக நிலையில் தன் நிலை மறந்து ஆழ்ந்த சிவானந்தத்தில் அழுந்தி கிடக்கும் மாணிக்கவாசகரின் வாக்குகள் அவர் திட்டமிட்டு வெளிப்படுத்திய வாக்குகள் அல்ல. அவைகள் அனைத்தும் சிவத்தின் வாக்குகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் மாணிக்கவாசகர் மூலமாக வெளிப்பட்ட வாசகத்தை திருவாசகம் என்று கூறினார்கள். திரு என்றால் சிவம் என்று ஒரு பொருள் உண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒருவன் தன் நிலை மறந்து புலம்பும் பொழுது செய்திகளை வரிசை கிரமமாக கூறி புலம்ப வாய்ப்பே இல்லை. புரிவதற்காக ஒரு உலகியல் உதாரணம் கூறுகிறேன். வங்கிக்கு சென்று பல லட்சம் ரூபாயினை எடுத்துக்கொண்டு வந்த ஒருவன் வழியில் தன் பணப்பையினை தவற விடுகின்றான். பணப்பை காணாமற் போனதை உணர்ந்து திடுக்கிட்டு மண்ணில் புரண்டு அழுது புலம்புகிறான். இவ்வாறு புலம்புபவன் பல லட்சம் பறி போய்விட்டதே என்று கதறி புலம்புவானா? அல்லது நூறு ரூபாய் நோட்டுக்கள் இத்தனை, இருநூறு ரூபாய் நோட்டுக்கள் இத்தனை, ஐநூறு ரூபாய் நோட்டுக்கள் இத்தனை என்று அவைகளை வரிசைப்படுத்தி புலம்புவானா என்று எண்ணி பாருங்கள். இந்த உலகியல் புலம்பலே வரிசை கிரமமாக இல்லாத பொழுது ஆழ்ந்த சிவ யோகத்தில் தன்னை மறந்த மாணிக்கவாசகரின் புலம்பலில் பிறப்பினை வரிசைப்படுத்தி புலம்ப வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது அல்லவா? எனவே இந்த பிறவி பட்டியலில் கூறப்படும் வரிசை முறைக்கும் இன்றைய நவீன விஞ்ஞானம் கூறுகின்ற பரிணாம வரிசைக்கும் துளியும் தொடர்பு இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். பிறவிகளின் பட்டியலை கூறிய மாணிக்கவாசகர் அதன் பிறகு சிவத்தை நோக்கி, மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் என்று கூறுகிறார். அதாவது மெய்ப்பொருளான சிவத்தின் செம்மையான திருவடிகளை கண்ணாரக் கண்டு முத்தி என்ற மீண்டும் பிறவாமை என்ற உச்ச நிலையை பெற்றேன் என்று அவர் பதிவு செய்யும் பொழுது அவர் மனிதராகத்தானே பிறந்திருந்தார். தற்போது பட்டியலை மீண்டும் ஒருமுறை பாருங்கள். அதில் இறுதியாக தேவராய் என்று வருகிறது. வரிசை கிரமமாக இருக்குமானால் மாணிக்கவாசகர் தேவராய் பிறந்த பிறகுதான் முக்தி அடைந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் மனித தேகத்தில் இருந்தபோது முக்தி பெற்றதாக அவரே கூறியிருக்கின்றார். எனவே இந்த பட்டியலுக்கும் நவீன அறிவியல் கூறுகின்ற பரிணாம கொள்கைக்கும் துளியும் தொடர்பு இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாமம் என்பது ஒன்று மற்றொன்றாக மாறுவது. அவ்வாறு மாறிய பிறகு அந்த பொருள் மீண்டும் தன்னுடைய பழைய நிலைமைக்கு திரும்பவே திரும்பாது. உதாரணமாக பால் தயிராக மாறிவிட்டது என்றால் தயிரிலிருந்து மீண்டும் பால் உற்பத்தியாகாது. இதுதான் அறிவியல் கூறுகின்ற பரிணாம கொள்கை. மாணிக்கவாசகர் கூறிய பிறவி பட்டியலில் இறுதியாக தேவராய் என்று கூறிய பிறகு மீண்டும் மனிதராக அவர் பிறக்க வாய்ப்பே இல்லை. எனவே இந்த பகுதியை கையில் வைத்துக்கொண்டு மாணிக்கவாசகர் விஞ்ஞானச் செய்திகளை கூறுகின்றார். எனவே அவர் ஒரு விஞ்ஞானி என்று சித்தரித்து அவருடைய பெருமைகளை சிறுமைப்படுத்துகின்றார்கள். மாணிக்கவாசகர் விஞ்ஞானியையும் கடந்த அருள் அனுபவ மெஞ்ஞானி. மெஞ்ஞானத்தின் வாசல் கதவு அருகில் கூட வரும் தகுதி விஞ்ஞானத்திற்கு இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள்.
சரி, தற்போது நாம் இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட பிரச்சனைக்கு வருவோம். மாணிக்கவாசகர் தான் பிறந்ததாக கூறும் பட்டியலில் கல்லாய் பிறந்ததாக கூறியிருப்பதுதான் விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. அதாவது கல் என்பது ஒரு வகை பிறப்பா என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. அவர் கூறிய பிறவி பட்டியலில் பேய், கணங்கள், முனிவர், தேவர் போன்றவைகள் குறித்து எவரும் கேள்வி எழுப்புவதில்லை. ஏன்? ஏனென்றால் பேய், கணங்கள், முனிவர், தேவர் குறித்த புனைவுச் செய்திகளை புராணங்கள் வாயிலாக படித்து மனதில் ஏற்றி வைத்திருக்கின்றோம். எனவே அது குறித்து கேள்வி எழவில்லை. ஆனால் கல் என்பது நம் கண் முன்னே தூலமாக தெரிகின்ற ஒரு பொருள். எனவே அது குறித்து கேள்வி எழுகின்றது. மாணிக்க வாசகர் கூறிய பிறவி பட்டியலில் அவர் கல் என்று கூறியிருப்பது இந்த உலகத்தில் நாம் கண்களால் காணுகின்ற தூலக்கல் அல்ல. கல் பிறப்பு என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள ஆர்வம் உடையவர்கள் அடுத்து வரும் பதிவினை எதிர்நோக்கி காத்திருங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.